பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று வரை. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தீங்கு எதுவும் நேராது. அவர்களை அவர் சோதனையினின்று மீண்டும் மீண்டும் விடுவிப்பார். ஞானிகள் திருச்சட்டத்தை வெறுக்க மாட்டார்கள். அதை கடைபிடிப்பதாக நடிப்போர் புயலில் சிக்குண்ட படகு போல் ஆவர். அறிவு கூர்மை கொண்டோர் திருச்சட்டத்தை நம்புகின்றனர். அது அவர்களுக்கு இறைமொழி போன்று நம்பிக்கைக்குரியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. எங்களை ஒவ்வொரு நாளும் தீமையில் இருந்து விலக்கி உமது அன்பு பிள்ளைகளாக மாற்றி உமக்கு ஏற்ற வழியில் நடத்தி கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில் இருந்த துயரங்களை எடுத்து மாற்றியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் கண்ணீரை துடைப்பதற்காக உமக்கு நன்றி. உமது வார்த்தையின் வழியாக பேசி சோதனையில் இருந்து எங்களை விடுவிப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. இரக்கம் நிறைந்த தெய்வமே, உமது இரக்கத்தினால் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் எங்கள் மீது நீர் உமது அருள் ஆசிரை பொழிகின்றீர். நம்பிக்கைக்குரிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றுகின்றீர். விசுவாசத்தை அதிகரிக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, கண்மணி போல் எங்களை பாதுகாத்து வழிநடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இரவு பொழுதிலே எந்த ஒரு தீமையும் அண்டி விடாதபடி வல்லமையான உமது வான தூதர்களை அனுப்பி எங்களை வேலி அடைப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உமது பொற்பாதத்தை தேடி வந்திருக்கின்றோம், உம்மை நாடி வந்திருக்கின்றோம். உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை நீர் ஏற்றுக்கொள்வீராக. நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம் ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே தீமையில் சிக்குண்ட ஒரு மனிதரை போல் அலைந்து திரிகிறோம் அப்பா. புயலில் சிக்குண்ட படகுகளைப் போல் அக்களிக்கிறோம் ஆண்டவரே, பாவத்தின் நிமித்தம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, விண்ணகத்திற்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், மண்ணகத்திற்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். உமது சாயலாக படைத்துக்கப்பட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராகவும் நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம். அநேக பேரை வெறுத்திருக்கின்றோம், கசப்பு உணர்வோடு அலைந்து திரிந்திருக்கின்றோம், உபச்சாரம் செய்திருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, போட்டி மனப்பான்மையில் ஈடுபட்டு மற்றவர்களை நாங்கள் மிகவும் கேவலமாக நடத்தியிருந்திருக்கின்றோம். இந்த நேரத்திற்கு நாங்கள் உமது திரு சமூகத்தில் நின்று செய்த தீமைக்காக உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக கடந்து வந்து மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் தகப்பனே. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிப்பீராக. உமது கல்வாரி இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைந்து ஆண்டவரே உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக நாங்கள் நடக்க முடியும். ஆண்டவரே, நாங்கள் பலவீனமானவர்கள், செய்த பாவத்தையே திரும்ப திரும்ப செய்து கொண்டு இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இன்னல்களில் ஈடுபட்டு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதபடி, உமது திருச்சட்டத்தை கடைபிடிக்காதபடி ஞானமற்றவர்களாகவும் அலைந்து திரிந்திருக்கிறோம் சுவாமி. அந்த தருணத்திற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. உம்மால் மட்டுமே எங்களை மன்னித்து உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் எங்களை வாழ செய்ய முடியும். இந்த நாளிலும் அதே அருள் ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுப்பீராக. உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய பலத்தை கொடுப்பீராக. அனைத்து பலவீனங்களையும் எடுத்து மாற்றி ஆண்டவரே, ஒரு மகனுக்குள்ள உரிமையை, ஒரு மகளுக்குள்ள உரிமையை எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அரசியல் தலைவர்களுக்காக ஜெபிக்கின்றோம், நாட்டை ஆள்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றோம், ஒவ்வொரு சிறிய பகுதிகளை ஆள்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீர் அவர்களுடைய உள்ளத்தை அறிந்திருக்கின்றீர், ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சிந்தனையும் அறிந்திருக்கின்றீர், ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூர்ந்து கவனிக்கின்றீர். அரசு உரிமையை நீர் கொடுத்து இருக்கின்றீர். அவர்களுக்கு போதுமான ஞானத்தை கொடுப்பீராக, அறிவாற்றலை கொடுப்பீராக. உண்மைக்கு ஏற்ற வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அரசாங்கம் தரக்கூடிய சட்ட திட்டங்கள் ஏழை எளிய மக்களுக்கு உகந்ததாகவும் விவசாயிகளுக்கு உகந்ததாகவும் இருக்கும்படியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அமைதியை நீர் கொடுப்பீராக. ஒவ்வொரு நாட்டிலும் அமைதியை கொடுப்பீராக. போர் முனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அமைதியை கொடுப்பீராக. ஏற்ற தாழ்வு இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுப்பீராக. இறை அச்சத்தோடு நடக்கக்கூடிய பலத்தை நீர் அவர்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. உமக்கு அஞ்சி நடக்கக்கூடியவர்களாய் இருக்கவும், அறிவு கூர்மை கொண்டவர்களாய் இருக்கவும், உமது திருச்சட்டத்தை நம்பி அதன்படி திருச்சட்டத்தின்படி எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாய் இருக்கக்கூடிய வல்லமையும் பலத்தையும் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய உரையாடலை நீர் பரிசோதிக்கின்றீர். சீராக் இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையை நாங்கள் வாசிக்கின்றோம். குயவனின் கலன்களை சூளை பரிசோதிக்கின்றது, மனிதருடைய உரையாடலை நீர் பரிசோதிக்கின்றீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆய்ந்து அறிந்து பார்த்து எங்களுக்கு உமது விண்ணக ஆசீர்வாதங்களை பொழிந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் அதிகாலையிலே எழுந்து உமது திருப்பாதத்தை தேடி வந்து உம்மை நோக்கி இடைவிடாமல் கண்ணீரோடு மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் கருணை கண் பார்ப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளும் பாவத்தில் விழுந்து விடாதபடி, தீமையில் விழுந்து விடாதபடி வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆயிரக்கணக்கான மக்கள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அநேக பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காதா? என் ஆண்டவர் என் மீது கருணை கண் பார்க்க மாட்டாரா? என் ஆண்டவர் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க மாட்டாரா? என் ஆண்டவர் எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றி நோயிலிருந்து விடுதலை கொடுக்க மாட்டாரா என்று வருந்தி உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய குரலை கேட்டு நீர் வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஞானமுள்ள பிள்ளைகளாய் நடக்க வேண்டும். ஒவ்வொருவரும் உமக்கு ஏற்றவர்களாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லமையும் கொடுப்பீராக. நீரே இந்த உலகத்தில் பெரியவராய் இருக்கின்றீர். அரசர்களுக்கெல்லாம் அரசராய் இருக்கின்றீர். மன்னர்களுக்கெல்லாம் மன்னராய் இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய குடும்பத்தில் நீர் தலைவராகவும் இருக்கின்றீர். இந்த நாளிலே எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. எல்லோரையும் பலப்படுத்திடுவீராக. எல்லோரும் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழ அவர்களுக்கு உமது வார்த்தையினை கொடுத்து அதன் வழியாக பேசிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதயம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சுகர் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு தன்னுடைய கிட்னியை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். டயாலிசிஸ் செய்து கொண்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது அன்பு கரம் அவர்களை தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஒவ்வொருவரும் உமக்கு கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதியும், நீர் திடப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, கவலையோடு இந்த உலகத்திலே என்னுடைய பிள்ளை இறந்து போய்விட்டானே, மகள் இறந்து போய்விட்டாளே, அந்த ஆத்துமா எங்கு இருக்குமோ என்று ஏங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய தாய் தந்தையருடைய குரலை கேட்டு அந்த ஆத்துமாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக கண்ணீரோடு பரிந்து பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.